வணக்கம் நண்பர்களே, சிவா அயலி சீரியல் செம்ம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம உதய பெருமாளை வெளியே கொண்டு வர இந்திராணி ஒரு பெரிய பூஜையை ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் உதய பெருமாளின் வாரிசு கலந்துக்கிட்டு இந்த பூஜையை வந்து செய்தால் கண்டிப்பாக வந்து உதய பெருமாள் எந்த ஆபத்தும் இல்லாமல் வெளியே வந்துடுவார் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சாமியார் சொல்ல இந்த பூஜையை ரெடி பண்ணி வந்து இந்திராணி வந்து வைக்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம சிவாக்கும் கபிலனும் ஒரு ஜோடியாட்டு சேர்ந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு இருக்க நேரம் நம்ம இந்த விஷயத்தை கேள்விப்பட்டுக்கிட்டு நம்ம ரித்திகா எப்படி அயலி வந்து இந்த பூஜையில் வந்து கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் நம்ம அயலிக்கும் ரித்திகாவுக்கும் புடவை கொடுத்து விடாங்க இந்திராணி. அதில் ரித்திகா இது யார் புடவை அப்படின்னு வந்து கேட்டு நம்ம கேட்குறாங்க. அதோட இது அயலிக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அதை கத்திரிக்கோலை வச்சு துண்டு துண்டாக கட் பண்ணி இனி கொடு, இந்த பூஜையில் அவள் கலந்துக்க கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. ஆனால் நம்ம அயலி அதெல்லாம் முறியடிச்சு வேற புடவையை வந்து அதே மாதிரி உள்ள டிசைனில் உள்ளதை கட்டிக்கிட்டு வராங்க. வந்து இந்த பூஜையில கலந்துக்கிட்டாங்க. நம்ம ரித்திகாவுக்கு முகத்திரையை கிழிக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதே நேரத்தில் பார்த்தோம்னா நம்ம கபிலன் வந்து வைக்க ஹோமம் வந்து வேள்வி வந்து எரிய மாட்டேங்குது. ஆனால் நம்ம சிவா வந்து போட்ட உடனே வந்து கப்புன்னு எரிய ஆரம்பிச்சுட்டு கடவுளே வந்து இவரை வந்து பையனாட்டு உதய பெருமாளை ஏத்துக்க வச்சிருக்காரு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் நம்ம செல்வநாயகி முகம் அப்படியே வந்து கோணலாகுது. கபிலன் இவ்வளோ நேரம் நான் தீ போட்ட போறோம் எரியாத்த ஹோமம் இந்த சிவா வந்த உடனே போட்டு எரியினா கண்டிப்பா நம்ம அப்பாவோட பையனாதான் இவன் இருக்கும், ஆனா இருக்கக்கூடாது, இந்த சொத்துக்கெல்லாம் வாரிசு நான் மட்டும்தான், இவனை இருக்க விடக்கூடாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கங்கணம் கட்டுறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டம் தான். பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம இந்திராணி எப்படியாவது எங்க சித்தப்பா வெளியே வந்துடணும், அவருக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்னு வந்து ஒரு சாமியாரை சந்திச்சு கேட்க நேரம் உதய பெருமாளின் வாரிசு கையால ஒரு பூஜை போட்டா அந்த பூஜை முடிவுல கண்டிப்பா உதய பெருமாள் வந்து வெளியே வர வெளியே வரவாரு, அதுக்குள்ள அறிகுறி உங்களுக்கு தென்படும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் சரி நம்ம இந்த விஷயத்த பண்ணிடலாம் அப்படின்னு வந்து பூஜைக்குள்ள ஏற்பாடுகளை பண்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா நம்ம எப்படியும் சிவாய்க்கும் அயலியையும் கூப்பிட்டோம்னா அதே நேரம் கபிலனையும் ரித்திவிகாயையும் வச்சு இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம செல்வநாயகிக்கும் சரி ரித்திவிகா கபிலன் இவங்க எல்லாத்துக்கும் பயங்கர கோபம். ஏன் இந்த அயலியும் சிவாயும் நம்ம வீட்டு பூஜையில வந்து கலந்துக்கணும் அப்படின்னு வந்து இந்திராணி நினைக்கானே தெரியல, எங்களுக்கு பார்த்தாலே வெறுப்பா இருக்கு, என்ன பண்ணாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரம் நம்ம ரித்திகா போய் செல்வநாயிட்ட எனக்கு வந்து இந்த வீட்டுல நான் தான் மருமக, இந்த அயலி எப்படி வந்தா ஒண்ட வந்தவ எல்லாம் மருமகனி ஆவி உரிமை கொண்டாடி அந்த வேள்வியில எப்படி ஹோமத்துல இருக்க முடியும், அப்படியெல்லாம் இருக்க முடியாது அத்தை அப்படின்னு வந்து சொல்ல நேரம் உனக்கு அவ இருக்கக்கூடாது, அதானே அதுக்கு ஏதாவது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க நேரமே நம்ம இந்திராணி வந்து புடவையை கொடுத்து விட்றாங்க. ஒன்று ரித்திகாவுக்கும் ஒன்று வந்து நம்ம அயலிக்கும் வந்து கொடுத்து விட்றாங்க. ரித்திவிகா ஃபர்ஸ்ட் புடவை எடுத்துக்கிறாங்க. அதோட இது யாருக்கு அப்படின்னு வந்து கேட்க நேரம் இது வேற யாருக்கு, அயலிக்கு தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இங்கே கொண்டா அப்படின்னு வந்து வாங்கி கத்திரிக்கோலை வச்சு துண்டு துண்டா புடவையை கட் பண்ணி கொடுத்துறாங்க. ரெட் கலர் புடவை தானே, இனி அவ எப்படி கெட்டிக்கிட்டு அந்த வே ஹோமத்தில் வந்து இருக்கான்னு பார்க்கலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல செமையாக வந்து கொந்தளிக்கிறாங்க. அதே நேரத்தில் பார்த்தோன்னா நம்ம அயலியும் சிவாயும் வந்து ரித்விகா புடவையை கட் பண்ணதெல்லாம் பார்த்துக்கிட்டு அதே மாதிரி டிசைன் உள்ள புடவையை ஒன்று வாங்கி நம்ம சிவா கொடுக்க அயலியும் அதை துணியை வந்து மாற்றிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா வந்து ஹோமம் நடக்க எல்லாரும் ஐயர் எல்லாமே வந்தாச்சு. அப்போ உதய பெருமாளின் வாரிசை வர சொல்லுங்க அப்படின்னு வந்து மூத்த மகன் தான் இதில் கலந்துக்கணும், இந்த பூஜையை அவர் தான் பண்ணணும், அப்போதான் உதய பெருமாளுக்கு எந்த ஆபத்தும் வராது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் சரி அப்படின்னு வந்து எங்களுக்கு ஒரே பையன்தான் அப்படின்னு வந்து செல்வநாயகி இவங்க தான் முக்கியம், கபிலன் ரித்விகா அப்படின்னு ரெண்டு பேர்த்தையும் கொண்டு வந்து நீ விட்டுறாங்க. அதே நேரத்தில் நம்ம இந்திராணிக்கு என்ன சிவா தானே மூத்த பையன்னு வரோம் சித்தப்பாவுக்கு, சிவாயும் அயலியும் வந்து வரதுக்குள்ளே இந்த சித்தி ஏன் இப்படி அத்துக்கிட்டு நிற்காங்கன்னு தெரியல, சரி விட்டுருவோம், இல்லாட்டினா இதை வேற பெரிய பிரச்சனையை ஆக்கிட்டு இருப்பாங்க. ஏற்கனவே சித்திக்கு மனசு வந்து நம்ம சித்தப்பா வந்து ஜெயிலில் இருக்கிறனால ஒரு கண்கலங்கி இருக்கு, இதில் நம்ம யாரும் ஏதோ சொல்லி கொடு சொல்லி அவங்கள மனசை நோகடிச்சிடக்கூடாது அப்படின்னு வந்து இந்திராணி சைலண்டாக இருக்காங்க. நம்ம கபிலனும் ரித்திகாவும் சேர்ந்து ஹோமத்தை அப்படியே வந்து போடு போடுறாங்க. வேள்வியை போட்டோம், தீ பத்தி எரியலை, அப்படியே மந்தமாக இருக்கு. என்ன இந்த வேள்வி ஹோமம் வந்து எரியவே மாட்டேங்குது, என்னன்னு பண்ணனு தெரியல, இவர் தானே அவங்க பையன், ஆனால் ஏன் எரிய மாட்டேங்குதுன்னு தெரியல அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம கபிலனா நான் ஏன் எரியலைன்னு எனக்கு தெரியல, ஆனால் நான் நல்லா தான் பெர்ஃபெக்டாக தான் பண்றேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அடுத்ததா சரி இருக்கட்டும், இப்போ சிவாயும் அயலியும் என்ன வாராங்க பாருங்க, அவங்களும் இருந்து இதை பண்ணட்டும் அப்படின்னு வந்து அவங்க ரெண்டு பேரும் இருந்து போட்ட உடனேயே தீ மட மடன்னு எரிய ஆரம்பிச்சுட்டு நம்ம கபிலனுக்கும் செல்வநாயகிக்கும் என்னடா இது ஆச்சரியமா இருக்கு, இவ்வளவு நேரம் உதயபெருமாளின் மகன் என் பையன் கபிலன் வந்து போட்ட போறோம் எரியாத்த தீ வந்து இந்த சிவா போட்ட உடனே பத்தி எரியும்னா இதுல ஏதோ ஹோல்மால் இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அரண்டு போய் நிக்கிறாங்க. நம்ம கபிலனுக்கும் இந்த மொத்த சொத்துக்கும் வாரிசு நம்ம மட்டும் தான் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா இப்போ மொத்த சொத்துக்கும் வாரிசு இந்த க சிவாயும் கூட சேர்ந்து வந்துருவான் போல இருக்க, இவனும் எங்க அப்பாவோட பையன்தான், அதனாலதான் இவ்வளவு நேரம் எரியாத தீ இவன் வந்த உடனே எரியுது. இப்ப எனக்கு நல்லா புரிஞ்சது, எங்க அப்பா இவனை கண்டவுடனே பம்முது, இவன் இந்த வீட்டுல டேரா போட்டு எனக்கும் உரிமை உண்டுன்னு இருக்குது, இது எல்லாம் எனக்கு இப்போ புரிஞ்சு போச்சு அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நம்ம கபிலன் வந்து கொந்தளிச்சுக்கிட்டு நிக்கிறாங்க.
அதே நேரத்தில் ரித்விகா அந்த புடவையை வெட்டி போட்ட பிறகு இதே மாதிரி ஒரு புடவையை வாங்கிட்டு வந்து உடுத்திட்டு வந்து இருக்கானா. இந்த அயலி லேசுப்பட்டவ இல்லை, இவளை எப்படி விரட்டணுமோ அப்படி விரட்டணும். அதுவும் இல்லாம இந்த செங்குட்டூர் பரம்பரை போய்க்கு நாதா மருமக, ஆனா இவ ஒண்ட வந்த பிடாரி என் பேரை சொல்லிக்கிட்டு இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சிக்கிட்டு இப்போ என்னையே விரட்டி தள்ளிட்டு இவ உரிமை கொண்டாட ஆரம்பிச்சுட்டா அப்படின்னு வந்து பயங்கரமா கொந்தளிக்கிறாங்க. இந்த ராணி பாக்குறாங்க, என்ன ஒரு ஆச்சரியம். அப்போ சிவா வந்து சொன்னதெல்லாம் உண்மைதான், அவன் கண்டிப்பா வந்து நம்ம சித்தப்பாவோட பையன்தான், இதுவே சாட்சி அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஒரு கட்டத்துல ஹோமம் நல்லா முடிஞ்சிடுமா, எல்லாம் வந்து இந்த சிவாயும் ஐடியம் கை வச்ச பிறகுதான் நல்லாவே முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதோட பார்த்தோம்னா நம்ம சிவாவுக்கு பயங்கர சந்தோஷம். இது வரைக்கும் எரியாத கபிலன் போட்டு எரியாத வேள்வி வந்து நான் போட்டு எரிஞ்சிருக்கேன்னா கடவுளே உதய பெருமாளின் மகன் நான் தான் அப்படின்னு வந்து ஏத்துக்கிட்டாருங்க அயலி அப்படின்னு வந்து அந்த இடத்துல கெட்டி பிடிக்கிறாங்க. சரி, இந்த ஹோமம் முடிஞ்சிட்டு கண்டிப்பா வந்து நம்ம மாமா எந்த தப்பும் இல்லைன்னு வந்து நிரூபிக்கணும்ல, அதுக்கு நம்ம ரெண்டு பேரும் தான் களம் இறங்கணும் சிவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் என்ன செய்யணும் அயலி, நீ சொல்லு நான் செய்றேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் முதல்ல அந்த இளங்கோவை நம்ம எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு அவனை தொலிய கலத்தி அவன் வாயாலே உண்மையை வர வைக்கணும். அதுதான் நம்மளுக்கு நல்ல விஷயம். அவன் வாயாலே உண்மையை கக்கணும். எங்க அப்பாவை கொன்னது வேற யாரும் இல்லை, உதயபெருமாள் இல்லை, நான் தான் அப்படின்னு வந்து அவன் வாயால சொல்ல வைக்கணும். அது வரைக்கும் நம்ம வந்து தொலியை உரிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்ல நேரம் இதுதான் பெர்ஃபெக்டான ஐடியாவா அயலி இப்பவே வந்து களை இறங்குவோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம அயலியை கூட்டிட்டு சிவா வந்து இளங்கோவை கடத்துறாங்க. ஒரு கட்டத்துல கெட்டி வச்சு தோலை உரிச்சு எடுக்கிறாங்க. அவருக்கு வாயிலிருந்தே வேற வழி இல்லாம நான் தான் கொன்னேன், எங்க அப்பா மூலமா அவ்வளவு ரகசியம் வந்து தெரிஞ்சிடும், அவ்வளவு அந்த வர்மாவோட விஷயமும் வெளியே வரும், இதனால பெரிய ஆபத்து இருக்கு, அதனாலதான் வந்து நானே வந்து எங்க அப்பாவும் வந்து இவர் பென்டிரைவர் கிடச்சுன்னா அவருக்கு லீக்கேஜ் எல்லாம் வந்து அவர் செய்த கெட்ட விஷயங்கள் எல்லாம் வெளியே வந்து அவருக்கு அரசியல் அதிகாரம் இல்லை, வாழ்க்கை மட்டும் இல்லை, என் வாழ்க்கையும் அழிஞ்சிரும், அதுக்காக தான் நான் இதை பண்ணினேன் அப்படின்னு வந்து ஒத்துக்கிட்டாங்க. அந்த எவிடன்ஸை எடுத்து வச்சுட்டு அப்படியே வந்து கொண்டு கோர்ட்ல கொண்டு காட்டி இவனே அவன் மூலம் வாய் மூலமா நான் தான் எங்க அப்பாவுக்கு கொன்னேன்னு ஒத்துருக்கான், அப்படின்னா உதய பெருமாள் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து சொல்லி வெளியே கொண்டு வராங்க நம்ம சிவாயும் அயலியும் உதய.